ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர ஸ்தானத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது, அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர ஸ்தானத்தில் இருப்பது, இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது, சேர்க்கையில் இருப்பது, அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய ஸ்தானத்தில் இருப்பது, இல்லை உபஜய ஸ்தானத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது, அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது, சேர்க்கை பார்வையோடு இருப்பது, அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது உபயசா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது, அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா, அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா, அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா, அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா. அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா, அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா, இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்திங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா, அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா, என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த ப இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்தா பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். தனுசு லக்கணம் தனுசு ராசி நேர்களே, உங்களுக்கு சுக்கிர தசையில் சுக்கிரன் புத்தியா என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர பதினொன்றாம் பாவமான ராசியான துலாம் ராசியின் பதிவாகும். இந்த துலாம் ராசியில் உங்களோட சுக்கிர பகவான் எப்படி பயணித்து, உங்களை அதாவது உங்கள் தசா புத்தின சுக்கிர பகவான் எப்படி பயணித்து எப்படி பலன் தர போகிறான்னு பார்க்கலாம். எப்படி பயணிப்பார், அங்கே என்னென்ன நட்சத்திர சாரம் இருக்குதோ அந்த சாரத்தின் வழியாக எப்படி பயணித்து எப்படி பலன் தர போகிறாரு தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? இந்த பதிவு நாங்கள் தனுசு ராசி தனுசு லக்கணக்காரர் மட்டும் அந்த பதிவு பார்த்துக்கணுமானா, நீங்கள் தனுசு லக்கணமாக மட்டும் இருந்து மற்ற எந்த ராசியாக இருந்து இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு சுக்கிர தசை சுக்கிர புத்தி நடக்குமானால் பாவக ரீதியாக இந்த பலனை நீங்கள் பார்க்கலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு ஒத்து வரும். ஓகேங்களா? சிறப்பாக ஒத்து வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எத்தனை கோடி தசா புத்தின்னு கேட்டிங்கனாக்கா இது பார்த்தீங்கன்னா ஆறு கோடியும் பதினொன்று கோடியும் தசா புத்தியாகும். ஓகேங்களா? இந்த தசா புத்தியோட கால அளவு பார்த்தீங்கன்னா சுக்கிர தசை கால அளவு பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிர தசை இருபது ஆண்டு காலம் வரைக்கும் செயல்பாட்டில் இருக்கும். அப்போ சுக்கிரத சுக்கிரதசை சுக்கிர புத்தியோட க புத்தியோட கால அளவு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மூணு வருடமும் நான்கு மாதம் வரைக்கும் செயல்பாட்டில் இருக்குங்க. ஓகேங்களா? இப்போ உங்கள் லக்கணத்தை எண்ணி வர பதினொன்றாம் இடமான துலாம் ராசியில் என்ன நட்சத்திர சாரம் இருக்கு பார்க்கலாங்க. அப்போ அங்கே என்ன நட்சத்திர சாரம் இருக்குங்க? சித்திரை மூணாம் மாதம் நாலாம் மாதம் இருக்கும், சுவாதி ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும், விசாகம் ஒன்றாம் மாதம் ரெண்டாம் மாதம் மூணாம் மாதம் வரைக்கும் மொத்தம் ஒம்பது பாதம் அங்கே இருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு அங்கே சித்திரை சாரத்தில் உங்களோட தசாபதி நாயகர் சுக்கிர பகவான் அங்கே ஆட்சி வீடு இல்லைங்களா துலாம். அப்போ அந்த ஆட்சி பெற்று தசாபதி என்ன பலன் கிடைக்குன்னு பார்ப்பாங்க. அப்போ இந்த பதினொன்று ச பதினொன்று சம்மந்தப்படுது. ஓகேங்களா? பதினொன்று சம்மந்தப்பட்டு அஞ்சு பன்னெண்டு சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? அப்போ பதினொன்று டபுளாக சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? அப்போ ப அதி வீடு அவர், அதிபதி அவர். ஓகேங்களா? டபுளாக சம்மந்தப்படுறாங்க. அப்போ சாரம் கொடுத்தது யாருங்க? அஞ்சு பன்னெண்டும். ஓகேங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா லாவாதிபதி இப்போ ஆட்சி பெற்றார். ஓகேங்களா? அது என்ன சாரத்தை பெற்றிருக்கார்? அஞ்சு கோடி ப பன்னெண்டு கோடி சாரத்தில் ஆட்சி பெற்றிருக்கார். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு கட்டாயமாக சிலருக்கு பார்த்தீங்கன்னாக்கா இது பதினொன்றாம் இடம் பார்த்தீங்கன்னா சிலர் பார்த்தீங்கன்னா எடுத்தோன்னே இரண்டாம் திருமணத்துக்கு உண்டான வழி வழி ஏற்படுத்தி கொடுக்குங்க. சிலர் பார்த்தீங்கன்னா காதல் திருமணம் பண்ணுவாங்க, இல்லை குழந்தைங்களுக்கு திருமணம் பண்ணி வைப்பாங்க, இல்லை சிலர் பார்த்து குழந்தைங்களுக்கு இரண்டாம் திருமணம் பண்ணக்கூடிய அமைப்பில் கட்டத்தில் வந்துருங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதுக்கு உண்டான விரையம், அதுக்கு உண்டான செலவு செலவீனம் நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அமைப்பு இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா குறுகி வயது திருமணம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா? ஆனால் குறுகி வயது திருமணம் அப்போ பெண்களுக்கு உஷாரா இல்லைன்னா ஒரு புள்ளி புள்ளி வச்சுட்டு போயிருங்க. போகும்போது ஒரு புள்ளி வச்சுட்டு போயிடும். அப்போ ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு உண்டான விரையம், அதுக்கு உண்டான பயணம். ஓகேங்களா? அப்போ ஒரு செலவு கொடுக்குறோம். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த அரசியல் சம்மந்தப்பட்டது, கலைத்துறை சம்மந்தப்பட்டது, இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பார்த்து உஷாராக செயல்படணுங்க. அப்போ பெண்கள் விஷயத்தை பார்த்து உஷாராக செயல்படணும். அப்போ மாந்திரிகம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மாந்திரிகம் இருக்குது, மாந்திரிகத்து மூலியமாக தான் பிழைக்கிறேன், ஒரு கலைத்துறை கலைத்துறை மூலியமாக தான் பிழைக்க பிழைக்கிறேன், ஒரு அரசியல் மூலியமாக தான் பிழைக்கிறேன், இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா அத்தனை இடத்துலையும் பார்த்தீங்கன்னாக்கா பெண்களை தெய்வமாக நினச்சிங்கனாக்கா உங்களுக்கு சிறப்பான அம்சம் கொடு கொடுப்பாங்க. ஓகேங்களா? அவங்கள வந்து எ எக்காரணத்தை கொண்டு நம்ம வந்து ஒரு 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 அசிங்கப்பட்டு ஒரு இதாக வச்சுக்க நம்ம மனசில் தப்பாக நினச்சோம்னாக்கா அப்படியே ஆப்போசிட் பலனை நம்மளை மாற்றி விட்டு இழுத்து விட்ரும். ஓகேங்களா? சரி, நீ எவ்வளோ சொல்லலாங்க, அடுத்த பலனுக்கு போகலாம். அடுத்து அங்கே என்ன சாரம் பார்த்தீங்கன்னா சுவாதி சாரத்தில் சுவாதி சாரத்தில் உங்கள் தசாபதிநாதன் ஆட்சி பெற்று ஒரு தசாபதிநாதன் என்ன பல பலன் அளிப்பான்னு பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ அங்கே என்ன சம்மந்தப்படுதுங்க? பதினொன்றாம் பா பாவகமும் ஆறாம் பாவம் டபுளாக சம்மந்தப்பட்டு ராகு சம்மந்தப்படுறார். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு லாபத்தை கொடுப்பாரான்னு கேட்டாக்கா இந்த லக்கணத்துக்கு அந்த அது இப்போ பதினொன்றாம் லாபஸ்தானம் பார்த்தீங்கன்னாக்கா பகை தான் இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா அவர் சுய ராகோட சாதம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா குறுக்கோழி பணத்தை கொடுப்பார். ஓகேங்களா? அப்போ நேர்வழி லாபத்தை பெறக்கிறதுக்கு விட மாட்டார். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் அதாவது பார்த்தீங்கன்னா மனைவி இருக்கவே இன்னொரு தொடர்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அப்போ அதர் கேஸ்ட்டு கூட ஒரு தொடர்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அது பெண்ணாக இருந்தால் ஆணுக்கிட்ட, ஆணாக இருந்தால் பெண்ணுக்கிட்ட, இப்படி மாற்றி கொடுப்பாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி மாற்றி கொடுக்கும்போது போது அது அது மூலியமாக ஒரு லாபத்தை கொடுப்பாங்க. அது மூலியம் சில நிக்கல் பிரச்சனை கொடுத்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா ஓரளவு நல்ல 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 வழி பிரகாரம் பண்ணி கொடுப்பாங்க. அப்போ அது அது மூலியமாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி கால தசாபதி காலங்களில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அரசாங்க சம்மந்தப்பட்ட வேலை இருந்தாலும் சரி, மற்ற வேலை துறை துறையில் இருந்தாலும் சரி, எதில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு சைடு கிம்பலம்னு வந்துருங்க. அப்போ நம்ம ஒரு பித்திராட்டமும் ஒரு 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 மறைமுக சட்டத்துக்கு புறமான ஒரு எதிர் எதிர்ப்பான முறைகளும் நம்ம செய்யக்கூடிய வாய்ப்புன்னு ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? அது எந்த எந்த ரூபத்திலாலும் வரலாம். ஓகேங்களா? அந்த அந்த ஒரு அமைப்பு ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க. இன்னும் எவ்வளோ சொல்லலாம், அடுத்த கட்டத்துக்கு போகலாம். அடுத்து விசாகம் சாரத்தில் உங்களுக்கு தசாபதி இருந்தால் என்ன பலன் கொடுப்பார். ஓகேங்களா? அப்போ விசாகம் சாரத்தை தசாபதி இருந்தால் அப்போ என்ன சம்மந்தப்படுதுங்க? பதினொன்றாம் ச பாவம் சம்மந்தப்படுது. அப்போ ஒன்று நாலு சம்மந்தப்பட்டு பட்டு தசாபதி நடத்துகிறாங்க. அப்போ பதினொன்று பார்த்தீங்கன்னா டபுள் டபுளாக சம்மந்தப்படுது. அப்போ ஒன்று நாலு சம்மந்தப்படுது. ஓகேங்களா? அப்போ இன்னும் இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு லாபங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் லாபம் தேடி வருமானா தேடி வரும். ஓகேங்களா? அப்போ லாபம் தேடி வருமானா எது மூலியமாக தேடி வரும் நம்மளுக்கு? அதாவது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஒரு வண்டி வாகனத்து மூலியமாக தேடி வரதுக்கு வாய்ப்பு. ஓகேங்களா? நம்ம மூத்த சகோதர சகோதரி மூலியமாக, அப்போ இரண்டாம் தரமாக திருமணம் பண்ண பண்ணுங்கிறாங்களா, அப்போ அந்த மனைவி மூலியமாக அல்ல அந்த கணவன் மூலியமாக நம்ம வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். மூத்த சகோதர சகோதரி மூலியமாக நண்பர்கள் மூலியமாக லா லாபத்தை பெறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ இத்தனையும் ஏற்படுத்தி கொடுக்குதுனாக்கா எதெல்லாம் கொண்டு போய் செலவு பண்ணுவோங்க? அப்போ வந்து ஒரு ஒன்று அம்மாவுக்கு செலவு பண்ணுவோம், வண்டி வாகனத்துக்கு செலவு பண்ணுவோம், இந்த மாதிரி ஒரு படிப்புக்கு உயர்கல்வி செலவு பண்ணுவோம், வீடு வாசல் செலவு பண்ணுவோம். இந்த மாதிரி செலவினத்துக்கு ஏற்படுத்தி கொடுப்போம். இல்லை ஏற்கனவே ஆல்ரெடி க கடன் இருக்குது, நோய் இருக்குது, அதுக்காக செலவு செலவு பண்ணுற மாதிரி ஏற்படுத்தி வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துருங்க. கொடுத்தும் அது ஒன்றா வழிமுறை செலவை காட்டி காட்டி விட்ருங்க. அந்த மாதிரி பாயிண்ட்டை கொடுக்குங்க. இன்னும் எவ்வளோ சொல்லலாம், நீ பயணிச்சு போகிற சிறப்பான வாழ்.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க, சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க. பார்க்க நேர்முகமாக பார்க்கறாங்க, ஆன்லைன் மூலியமா பார்க்கறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களுக்கு சோழி பிரசன்னம் பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க.
எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமாக இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பாக இருக்குங்க. சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.